வீட்டில் கூட நம்ம வீட்டில் இருக்கும்போது கூட நம்ம என்ன பண்ணுறோம், நேர்மையாக இருக்கணும். எப்படின்னா வீட்டில் இருக்கும்போது எப்படி நேர்மையாக இருப்பது? நம்ம வீடுன்னா நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா நேர்மையற்ற ஒரு வாழ்க்கை தான் வந்து நம்முடைய சோம்பேறித்தனத்துக்கு காரணம். அதனால் வீட்டில் நேர்மையாக இருக்கிறது தான் ரொம்ப அடிப்படையானது. வெளியில் நாம் நேர்மையாக இருக்கிறோம் அப்படின்னா அங்கே வந்து நீங்கள் நேர்மை தவறி இருந்தால் உங்களை பிடிச்சிருவாங்க. நீங்கள் ஒரு திருடுறீங்க, அல்லது நீங்கள் வந்து வெளியில் வேலை செய்யும்போது வேலை செய்கிற இடத்துல ஒரு பணத்தை கையாடல் செய்து விடுகிறீர்கள், ஊழல் செய்கிறீர்கள், லஞ்சம் வாங்குறீங்க அப்படின்னா திருடுறீங்கன்னா உங்களை பிடிச்சாங்கன்னா அடிப்பாங்க. அதுக்கு பயந்துட்டு கூட நீங்கள் நேர்மையாக இருப்பீங்க. ஆனால் வீட்டில் வந்து நம்ம நேர்மையாக இல்லை, அதாவது ஒரு அப்பாவோட பாக்கெட்லேருந்து பணம் எடுக்கிறது, அண்ணனோட பாக்கெட்லேருந்து பணம் எடுக்கிறது, அம்மாவோட பர்ஸ்லேருந்து மகன் வந்து பணம் எடுக்கிறது, இதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சா உனக்கு பெரிய தண்டனை கிடைக்காது அப்படிங்கிறனால, அல்லது உரிமைங்கிற பேரில் நீ அந்த மாதிரி எடுக்கலாம். ஆனால் வந்து இது வந்து நேர்மையற்ற ஒரு அணுகுமுறை தான். இது வந்து சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தும். வீட்டில் நீங்கள் நிறைய வேலைகள் செய்யணும்னு நினைப்பீங்க, திட்டமிடுவீங்க, இதெல்லாம் இன்னைக்கு பண்ணணும், காலையில் எழுந்திருக்கணும், இந்தந்த வேலைகள்லாம் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும்போது அதெல்லாம் உங்களால் செய்ய முடியலை அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரியான அணுகுமுறை உங்கள்கிட்ட இருந்ததுன்னா, வீட்டில் வந்து இருக்கும்போது நீங்கள் நேர்மை இல்லாமல் இருந்தீர்களே ஆனால் அது உங்களுடைய வீட்டில் வந்து நீங்கள் சோம்பேறியாக இருப்பதற்கு அதுவே காரணமாக இருக்கும். அதனால் வீட்டில் வந்து ஒருத்தரோட அனுமதி இல்லாமல் அவங்களுடைய பொருளையோ பணத்தையோ எடுக்கக்கூடாது. அதனால் உரிமைங்கிறது என்னென்னா, எடுத்தால் ஒன்று அவங்க நீங்கள் எடுக்கும்போது அவங்க பார்க்குறாங்க, பார்த்தா கூட அதை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை, ஏன்னா அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க, அதை அவங்க ஈஸியாக எடுத்துப்பாங்க அப்படின்னா பரவாயில்ல. ஆனால் அவங்க பார்த்துட்டாங்கன்னா தப்பாக நினைப்பாங்க. அது உங்கள் அண்ணனாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம். நீங்கள் அவங்க பணத்தை எடுக்கிறீங்க, அவங்க பர்ஸில் இருந்து பணத்தை எடுக்கிறீங்க அப்படின்னா அதை அவங்க பார்த்துட்டாங்கன்னா வந்து திட்டுவாங்க அப்படிங்கிற பயத்தோடு நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அது தப்பு. அப்படி ஒரு பயமே இல்லாமல் நீங்கள் எடுக்கிறத அவங்க பார்த்தா கூட இன்னும் 10 ரூபாய் சேர்த்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தால் நீங்கள் எடுக்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் அவங்க நீங்கள் எடுக்கிறத அவங்க பார்த்துட்டாங்க அப்படின்னா அவங்க திட்டுவாங்க, தப்பாக நினச்சிப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு பயந்துக்கிட்டே நீங்கள் எடுக்கிறீங்க, அல்லது கதவை சாத்திட்டு எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நேர்மையற்ற செயல். வீட்டில் இருக்கும்போது அது வந்து உங்களுக்கு சோம்பேறித்தனத்தை தான் உண்டு பண்ணும். எந்த வேலையும் நீங்கள் செஞ்சுக்கிட மாட்டீங்க. வீட்டில் இருந்தால் நீங்கள் சோம்பேறியாக தான் இருப்பீங்க. அதனால் வீட்டில் நீங்கள் நினச்சதை செய்ய முடியல, நான் இந்த வேலையெல்லாம் நான் திட்டமிடுறேன், வீட்டில் இருக்கும்போது நிறைய நேரம் நான் வீட்டில் இருக்கிறேன், வேலை செய்துவிட்டு நான் வீடு வந்து விடுகிறேன், வீட்டில் இருக்கும்போது நான் நிறைய வேலைகளை திட்டமிடுகிறேன், ஆனால் எதையுமே என்னால் செய்ய முடியல அப்படின்னா இந்த மாதிரியான பழக்கம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் எந்த வேலையும் வீட்டில் செய்ய முடியாமல் இருப்பதற்கு வீட்டில் இருக்கும்போது நீங்கள் பின்பற்றுகிற அந்த நேர்மையற்ற நடைமுறைகள் தான் காரணமாக இருக்கும். அதனால் வீட்டில் வந்து நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுங்க. இதுதான் அடிப்படையான நேர்மை. ரொம்ப எளிது. அங்கே வந்து வீட்டில் வந்து நீங்கள் ஒருத்தர் உங்கள் அப்பா பாக்கெட்லேருந்து திருடுன்னு ஒரு 10 ரூபா எடுத்தாலோ அவங்க ஒன்றும் ஜெயிலில் பிடிச்சி போட மாட்டாங்க.
அல்ல ஒரு உங்கள் அம்மா பர்ஸில் இருந்து நீங்கள் பணம் எடுத்தாலும் அவங்க வந்து உன்னை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறதில்ல. அதனாலேயே நீங்கள் வீட்டில் சர்வசாதாரணமாக திருடக்கூடாது. ஒரு எங்கே வாய்ப்பு இருக்குதோ, எங்கே வந்து நமக்கு ஒரு பாதுகாப்பான சூழல் இருக்குதோ அங்கே தான் வந்து நாம் வந்து நேர்மையாக இருக்கணும். வெளியில் போய் நாம் நேர்மையாக இருக்கிறோம், ஆஃபீஸில் நேர்மையாக இருக்கிறோம் அப்படிங்கிறது, நம்ம வேலை பார்க்குற இடத்துல நேர்மையாக இருக்கிறோம் அப்படின்னா, நேர்மையாக இல்லைன்னா அங்கே வந்து நம்ம பிடிச்சாங்கன்னா நம்மளை வந்து அசிங்கப்படுத்திடுவாங்க, போலீஸில் கேஸ் கொடுத்துருவாங்க, உள்ளே பிடிச்சி போட்டுருவாங்க. அந்த பயத்தில் வந்து அங்கே ஒரு அச்சுறுத்தல் இருக்குது. அந்த அச்சுறுத்தலுக்கு பயந்துக்கிட்டு நம்ம நேர்மையாக இருக்கலாம், அல்லது நேர்மையாக இருக்கிற மாதிரி நடிக்கலாம். ஆனால் வீட்டில் வந்து நமக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல தான் நம்ம நேர்மையாக இருக்கணும். அப்போ நமது நேர்மை என்பது அச்சுறுத்தலை அடிப்படையாக கொண்டதாக இருக்கக்கூடாது. நமது நேர்மை என்பது நாம் நேர்மையாக இருக்கிறோம், ஒழுக்கமாக இருக்கோம் அப்படின்னா அது அச்சுறுத்தலை அடிப்படையாக, அதாவது ஒழுக்கமாக இல்லைன்னா நம்மளை பிடிச்சி அடிப்பாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டு நீ ஒழுக்கமாக இருக்காத, நம்மளை ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டு போய் நீ நேர்மையாக இருக்காத. எங்கே உனக்கு வீட்டில் வந்து அப்போ அதற்கான பயிற்சியை நீ எங்கே எடுக்கணும்னா உனது விருப்பமாக நேர்மை என்பது உனது விருப்பமாக இருக்க வேண்டும். எதுக்குமே பயப்படாமல் நீ நேர்மையாக இருக்கிற. எனக்கு எந்த பயமும் இல்லை, யாரை பற்றியும் பயம் இல்லை, யாரை பற்றியும் நான் பயப்படாமல் நான் நேர்மையாக இருக்கிறேன் அப்படின்னு அந்த ஒரு தைரியமான நேர்மை, அதுக்கு பேர் தைரியமான நேர்மை. பிடிச்சா அடிச்சிருவாங்க, இந்த சிசிடிவி கேமரா இருக்குது அதனால நான் திருடாமல் இருக்கேன் ஆஃபீஸில் வேலை பார்க்குற இடத்துல அப்படிங்கிறது வந்து நேர்மை கிடையாது. அப்போ சிசிடிவி கேமராலாம் வேலை செய்யலைன்னா நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க, யாருமே இல்லைன்னா நீங்கள் திருட ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ நேர்மை என்பது என்னென்னா, யாருமே உங்களை கண்காணிக்கலை அல்லது வந்து யாருமே உங்களை ஒன்றுமே செய்ய மாட்டாங்க அப்படி ஒரு சூழ்நிலை. வீட்டில் அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும். வீட்டில் நீங்கள் 10 ரூபாய் எடுத்தால் ஒன்று உங்களை எதுவும் சொல்ல மாட்டாங்க. 10 ரூபாயோ 100 ரூபாயோ நீங்கள் பணம் எடுத்தாக்கா திட்டுவாங்க, அது தப்புன்னு சொல்லி திட்டுவாங்க கண்டிப்பாக. அப்போது உங்களுக்கும் தப்புன்னு தெரியும். அப்போ அந்த மாதிரி இடத்துல தான் நீங்கள் நேர்மையாக இருக்க பழக வேண்டும். அதுதான் உங்களுக்கு வந்து இயல்பான நேர்மையாக இருக்கும். உங்களுக்கு வந்து உங்களுக்கே தெரியாது, எல்லா இடத்துலையும் நீங்கள் நேர்மையாக இருப்பீங்க, வெளியில் கூட நேர்மையாக இருப்பீங்க. ஆனால் அங்கே நேர்மையாக இல்லைன்னா போலீஸ் நம்மளை வந்து பிடிச்சிக்கும், திட்டுவாங்க, அல்லது போலீஸில் பிடிச்சி ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவாங்க, தண்டனை கொடுப்பாங்க அப்படிங்கிற அந்த பயமே இல்லாமல் நீங்கள் நேர்மையாக இருப்பீங்க. நேர்மை என்பது உங்களுக்கு சொந்தமானதாக இருக்கும். பிறருக்கு பயந்துக்கிட்டு நீங்கள் நேர்மையாக இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு தான் நீங்கள் பயந்துக்கிட்டு நேர்மையாக இருக்கணும். அதனால் வீட்டில் நாம் நேர்மையாக இருக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். அதுதான் அடிப்படையான நேர்மை நம்ம குடும்பத்தில். அப்புறம் வெறும் பணத்தை எடுக்கிறதோட நேர்மை என்பது முடிந்து விடாது. பண விஷயத்தோட நேர்மை என்பது முடிந்து விடாது. வீட்டில் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யணும், அதுதான் நேர்மை.
அப்படி நேர்மை அப்படியே வந்து அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யலை அப்படின்னா அது நேர்மையற்ற செயல். அது யாராக இருந்தாலும் சரி, வேலைக்காரங்களை வச்சு கூட செய்யக்கூடாது. உனது ஆடைகளை நீயே சலவை செய்ய வேண்டும். உன்கிட்ட நிறைய பணம் இருக்குன்னா நீ டெய்லி ஒரு ட்ரெஸ்ஸு கூட வாங்கிக்கோ. ஆனால் நீ வந்து உன்னுடைய ஆடையை துவைப்பதற்காக இன்னொருத்தரை வேலைக்கு வைக்காத. அது மாதிரி இன்னொருத்தர்கிட்ட ஒரு மனைவியோ அல்லது அம்மாங்கிற பேரில் அவங்ககிட்ட உனது ஆடைகளை துவைக்க கொடுக்காத. அதே மாதிரி ஒரு அம்மாவோ அல்லது ஒரு பெண்ணோ வந்து தனது கணவனின் ஆடைகளை துவைக்கக்கூடாது. அது அவங்கள துவைக்க சொல்லணும். அது வந்து அப்போது அந்த மாதிரி ஒரு மகனின் ஆடையை துவைக்கிறது, கணவனின் ஆடையை ஒரு பெண் துவைச்சு போடுறது, அவனுக்கு தேவையான உணவுகளை தயாரித்து கொடுப்பதெல்லாம் நேர்மையற்ற செயல். அதனால் வந்து ஒரு தைரியமாக இருக்கணும். நேர்மை என்பது தைரியமான ஒரு விஷயம். ஒரு பெண் வந்து வந்து தனது கணவனோட ஆடையோ தனது அப்பா மகன் இந்த மாதிரி ஆண்களின் ஆடைகளை வீட்டில் வந்து துவைக்காமல் இருக்கணும்னா அதுக்கு ஒரு பெண்ணுக்கு ஒரு தைரியம் வேணும். வீரம் இருந்தால் மட்டும்தான் அது பெண்களால் அது சாத்தியம். அது மாதிரி ஆணுக்கும் அது நேர்மையான, ஒரு பெண்களை நேர்மையாக இருப்பதற்கு ஆண்கள் வழிவிட வேண்டும். பெண்கள் வீரமாக செயல்படுவதற்கு ஆண்கள் வழிவிட வேண்டும். குறுக்கு குறுக்க வந்து நிற்கக்கூடாது. அது மாதிரி நேர்மையாக இருப்பதற்குள்ள அவங்கவுங்க ஆடைகளை அவங்கவுங்களே சலவை செய்ய வேண்டும். அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சமைக்கணும். அவங்கவுங்க இருப்பிடத்தை அவங்கவுங்களே தூய்மை செய்யணும். அவங்கவுங்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை அவரவர்களே சம்பாதிக்கணும். படிக்கிற பசங்களுக்கு வந்து பெற்றோர்கள் அரசாங்கம் தான் உதவி செய்யணும். படிக்கிற பிள்ளைகள் இருக்காங்களா, படிக்கிற பெற்றோர்கள், படிக்கிற பிள்ளைகள் அவங்களுக்கு ஒரு வேலைக்கு போகிற வரைக்கும் அரசாங்கம் அத்தனை பொறுப்பையும் ஏற்றுக்கணும். அப்போ தான் வந்து வாழ்க்கை என்பது சுமை இல்லாமல் இருக்கும் மக்களுக்கு. அரசாங்கங்கிறது யார்? யாரோ ஒரு மக்கள் உருவாக்குனது தானே. மக்கள் தானே வரி பணத்தை, மக்களுடைய வரி பணத்தில் தானே இந்த அரசாங்கம் இயங்குது. அதனால் வந்து மக்கள் தான் வந்து மக்களுக்கு அரசாங்கம் தான் கொடுக்கணும். அந்த பிள்ளைகள்லாம் படிக்கிற வரைக்கும், வேலை பார்க்குற வரைக்கும், ஒரு 25 வயசு வரைக்கும் பிள்ளைகளுடைய அனைத்து விதமான செலவுகளையும் அரசாங்கம் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ தான் வந்து அது வந்து அப்போ இதில் என்ன பிரச்சனை இருக்குன்னா, எல்லாருமே வரி கொடுக்கறது இல்லையே. அரசாங்கம் மக்களுடைய வரி பணத்தில் தான் அரசாங்கம் இயங்குது. அப்படின்னா எல்லாருமே வரி கொடுக்கறது இல்லை அப்படிங்கிற ஒரு பேச்சு வரும். எல்லார்கிட்டையும் வரி வாங்குங்க. அவங்க வந்து 3000 ரூபாய் சம்பாதிச்சா அதுக்கு தகுந்த மாதிரி வரி வாங்குங்க, குறைவான வரி வாங்குங்க. அநியாயமாக வரி வசூலிக்காமல் எல்லாருக்கும் நான் வரி செலுத்துகிறேன் அப்படிங்கிற உணர்வு இருக்கணும். இந்த நான் வந்து எனக்கு வரி விலக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறதை விட, நான் இந்த அரசாங்கத்தில் எனது வரி பணம் செலுத்தப்படுகிறது, இந்த அரசாங்கம் இயங்குவதற்கு நானும் ஒரு காரணமாக இருக்கிறேன் அப்படிங்கிற உணர்வு எல்லாருக்குமே வரணும். அந்த உணர்வுக்காகவே கண்டிப்பாக அனைவருக்குமே நம்ம வந்து வரி செலுத்துகிற அந்த அனைவருமே வரி செலுத்த வேண்டும். அந்த நடைமுறையை வந்து கொண்டு வரும்போது இன்னும் அதே நேரத்தில் அநியாயமாக வரியெல்லாம் வாங்காமல் சம்பாதிக்கிறவங்க, குறைவாக சம்பாதிக்கிறவங்கள்ட்ட ரொம்ப குறைவாக நியாயமாக அதை கொடுக்குறதுல அவங்களுக்கு ஒன்றும் சிரமம் இருக்குது. ஒரு 3000 ரூபா வாங்குறாங்கன்னா ஒரு மாத வரி வந்து ஒரு 50 ரூபா அப்படின்னு வாங்கிக்கலாம். ஒரு 3000 ரூபா 10,000 ரூபா வாங்குறாங்களா ஒரு 100 ரூபா வாங்கிக்கோங்க. மாதத்துக்கு 100 ரூபா வரி. அந்த மாதிரி ஒரு வரி என்பது வந்து கண்டிப்பாக அது கொடுக்கணும். அப்போ தான் வந்து அவங்க வந்து அரசு சலுகைகளை வாங்குவதில் அவங்களுக்கு உரிமையோடு செயல்படுவார்கள். அரசுலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய உரிமைகள் என்ன அப்படிங்கிற விழிப்புணர்வு அவங்களுக்கு வரும். அதனால் வந்து இது எதுக்காக சொல்கிறேன்னா, எந்த டாப்பிக்கு போகணும், வீட்டில் நாம் நேர்மையாக இருக்கிறது தான் நம்ம எந்த ஒரு பயமும். அப்போ நேர்மையை கற்றுக் கொடுக்க வேண்டும். வீட்டில் பிள்ளைகளுக்கு நேர்மையை வந்து எளிதாக வீட்டில் நீ நேர்மையாக இருக்க கற்றுக் கொடுங்க. வெளியில் வந்து அவங்க இயல்பாக வீட்டில் நேர்மையாக இருந்தால் வெளியில் எளிதாக நேர்மையாக இருப்பார்கள். பிள்ளைகளுக்கு அதை வந்து எளிதாக கற்றுக் கொடுக்க, நேர்மையை கற்றுக் கொடுக்குற இடம் என்பது வீடு தான். அதனால் வீட்டில் நேர்மையாக இருந்துட்டோம்னா நம்ம யாருக்குமே பயப்படாமல் நம்ம நேர்மையாக இருக்கிறோம். அதாவது நம்ம அப்பா அம்மா கூட நம்மளை தப்பாக நினைக்கக்கூடாது, நல்லா பாராட்டணும். நாம் நேர்மையானவர் என்று நமது அப்பா அம்மா கூட பாராட்டணும், அண்ணன் தம்பி கூட பாராட்டணும், அக்கா தங்கச்சி கூட பாராட்டணும், பாட்டி தாத்தா கூட நாம் நேர்மையானவர் என்று நமக்கு ஒரு பாராட்டு சான்றிதழை தர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஆசைப்படணும். அவங்க தானே, தாத்தா பாட்டி தானே, அவங்க நம்மளை பற்றி என்ன நினச்சா என்ன, அப்பா அம்மா தானே, அவங்க நம்மளை பற்றி என்ன நினச்சா என்ன, அண்ணன் தம்பி தானே, இவன்லாம் நினச்சி நமக்கு என்ன ஆக போகுது, இவன் நினச்சா இவன், அதனால் நாம் எப்படி வேணாலும் இருக்கலாம், நேர்மையாக இருக்கணும், உங்ககிட்டலாம் நான் நேர்மையாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, அப்படி இவங்ககிட்டலாம் போயிட்டு நான் நேர்மையாக இருக்கணும்னு நான் என்ன நிரூபிக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டில் உள்ளவங்கள ஒரு முக்கியத்துவம் இல்லாத ஒரு நபராக கருதக்கூடாது. வீட்டில் உள்ளவர்களை வந்து முதலில் அவர்கள் தான் பெருமதிப்பிற்கு பெருமுக்கியத்துவம் வாய்ந்த நபர்களாக வீட்டில் உள்ளவர்களை தான் கருத வேண்டும். ஏன்னா மற்றவங்க வெளியில் உள்ளவங்கக்கிட்ட போயிட்டு நீ நேர்மையாக இருக்கிற, வீட்டில் வந்து நீ நேர்மையாக இருப்பதில்லை எப்படின்னா, வெளியில் உள்ளவங்கன்னா அவங்க பார்த்து பேசிட்டு அப்படியே போயிடுவாங்க, அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. ஆனால் வீட்டில் உள்ளவங்க தான் உனக்கு ஒரு கஷ்டம்னா உதவி செய்கிறவங்க வீட்டில் உள்ளவங்க தான். அதனால் கஷ்டம் இன்ப துன்பம் எல்லாவற்றிலும் டெய்லி நீ பார்க்குற, பேசுகிற, உணவை பகிர்ந்து கொள்கிறாய், உணவை வாங்குகிறாய், உணவை கொடுக்கிறாய், பொருளை கொடுத்து உதவி செய்கிறாய், பொருளை பெற்று உதவி பெறுகிறாய், எல்லாவற்றுக்கும் குடும்ப உறுப்பினர்கள் தான் உனக்கு வந்து காரணமாக ரொம்ப பக்கபலமாக இருக்கிறார். அதனால் அவர்கள் தான் பெரும் முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் என நாம் கருதி அவர்களிடம்தான் நாம் நேர்மையாக இருப்பதற்கு பயிற்சியும் முயற்சியும் செய்ய வேண்டும். அதுதான் இயல்பான நேர்மையாக இருக்கும், உண்மையான நேர்மையாகவும் அது இருக்கும். வீட்டில் நேர்மையாக இல்லாமல் வெளியில் போயிட்டு நீ நேர்மையாக இருக்கிற அப்படின்னா அது வெறும் நடிப்பு தான். அது உனக்கு சொந்தமில்லாத நேர்மை, அது என்றைக்குமே உனக்கு சொந்தமாகாது. அடிப்படையாக கணவனும் மனைவியும் நேர்மையாக இருக்கணும். பணம் விஷயத்துலையும் சரி, ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்வது, ஒருவருடைய வேலையை அவரவர்கள் வேலையை அவரவரே செய்வதில் கணவனும் மனைவியும் வந்து நேர்மையாக இருக்க வேண்டும். மனைவி தனது பொருளாதாரத்திற்காக கணவனை எதிர்பார்க்கக்கூடாது, அது நேர்மையற்ற செயல். அது வந்து ஒரு உழைப்பை சுரண்டுகிற வேலை. அது மாதிரி ஆண்களை வந்து அவங்க வீட்டில் வந்து அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்ய மாட்டேங்கிறாங்க, அதுக்கு பெண்கள் தான் காரணம். அதனால் ஆண்கள் செய்ய வேண்டிய வேலையை பெண்கள் என்ன பண்ணுறாங்க, நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ ஆண்களை வீட்டில் வந்து சோம்பேறியாக்குறது, அது ஒரு நேர்மையற்ற செயல். தாங்களும் நேர்மை இல்லாமல் ஆண்களையும் நேர்மையற்றவர்களாக மாற்றுகின்ற ஒரு செயல். அதனால் அது ஆண்கள் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களும் செஞ்சுப்பாங்க.
அவங்க ஆடையை அவங்க தூய்மை செஞ்சுப்பாங்க. அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சமைக்கணும். அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை முறை, அந்த மாதிரியான ஒரு இருப்பிடம் அமைக்க வேண்டும். ஒரு வீட்டில் 10 பேர் இருக்காங்கன்னா ஒரு சமையக்கட்டு தான் இருக்குது. 10 பேர் இருக்காங்க, 8 வயசுக்கு மேலே எத்தனை பேர் இருக்காங்களோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சமையக்கட்டு இருக்கணும். அதுதான் வந்து சரியான வீடு. அப்போ தான் அந்த வீட்டில் அமைதி நிலவும். 10 சமையக்கட்டான்னு பார்க்காதீங்க. நல்ல பண்பு வேணும்னா நம்ம நீ எதை வேணாலும் செய்யலாம். 10 சமையக்கட்டு இருந்தால் தான் அந்த வீட்டில் எல்லோரும் ஒன்றா சமைச்சு அவங்கவுங்க உணவை மற்றவங்களுக்கு பகிர்ந்து உண்ணுங்க. அந்த மாதிரி ஒரு கணவன் மனைவி என்பது நேர்மையாக இருக்க வேண்டிய மிக முக்கியமான உறவு முறை. அதனால் கணவனுக்கு தேவையான உணவுகளையும் ஆடைகளையும் எல்லாவற்றையும் அடிப்படை தேவைகளை தயார் செய்து கொடுப்பது, உணவை தயார் செய்து, ஆடைகளை துவைச்சு போடு, இருப்பிடத்தை தூய்மை, இதெல்லாம் பெண்களுடைய வேலை. கணவன் மனைவிக்கு தேவை. பெண்கள் வீட்டை விட்டு அப்போ அவங்களுக்கு வேலைக்கு போகிறதுக்கே நேரம் கிடைக்காது. அப்போ பெண்களுக்கு தேவையான பணத்தை வந்து ஆண்கள் இது நேர்மையற்ற ஒரு நடைமுறைக்கான ஒரு ஒப்பந்தமாக இருக்கிறது. அதனால் இந்த உலகத்தில் வந்து நிறைய ஊழல், லஞ்சம் இதெல்லாம் வருதில்ல. இந்த மாதிரியான இந்த குடும்பங்களில் நடக்கிற இந்த குடும்ப நடைமுறைகளை நாம் வந்து புறக்கணிக்கிறோம். அதுக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது கிடையாது. குடும்பத்தில் நம்ம எப்படி வேணாலும் நேர்மை இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ இந்த குடும்ப உறவுகளை, குடும்ப நடைமுறைகளை நாம் புறக்கணிப்பது தான், அதற்கு முக்கியத்துவம் இல்லாதது என்பது போல் நாம் அதை வந்து அலட்சியம் செய்வது தான் இந்த லஞ்சம், ஊழல், வெளியில் போய் நேர்மையற்ற செயல்கள் பெருகுவதற்கு காரணம். வெளியில் நேர்மை, இப்போ ஜப்பானியர்கள்ட்ட ஒரு பழக்கம் உண்டு. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செய்வாங்க. அதை வந்து அதில் அவங்க பிடிவாதமாக இருப்பாங்க. அவர்கள் நேர்மையாகவும் இருப்பார்கள், உழைப்பிலும் வந்து வல்லவர்களாக இருப்பார்கள். காரணம் வந்து என்னென்னா, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செய்வாங்க. மற்றவங்க வந்து செய்கிற அந்த நடைமுறையே அங்கே கிடையாது. கணவனுடைய ஆடைகளை மனைவி துவைக்கிறதோ, மனைவிக்கு தேவையான பணத்தை கணவன் இது ஜப்பானியர்களின் வாழ்க்கை முறையில் கிடையாது. அவர்கள் நல்ல உழைப்பிற்கு பேர் போனவர்கள். அதனால் வந்து இந்த அவர்கள் குடும்பங்களில் நேர்மையாக இருக்கிறார், குடும்ப உறவுகளில் நேர்மையாக இருக்கிறார்கள். அவர்களுடைய வெற்றிக்கு அதுவும் மிகப்பெரிய காரணமாக, அதுதான் அடிப்படை காரணம். அவர்களுடைய வெற்றிக்கு அதுதான் அடிப்படை காரணமாக இருக்கிறது. அதனால் குடும்ப உறவுகளில் நாம் நேர்மையை கிடைக்கணும். கணவன் மனைவி உறவில் நேர்மையாக இருக்கணும். இங்கே லஞ்சம் ஊழல்லாம் பெருகி போச்சுல்ல, அதை எப்படி நீ ஒரு லஞ்சம் வாங்குறது தொழிற்சாலையிலையோ அலுவலகத்துலையோ அங்கே போய் நீ தடை பண்ணாத. குடும்பத்தில் உள்ள பேஸ்மெண்ட்டை சரி பண்ணு. கட்டடம் அடிக்கடி ஆடுதுங்க, அடிக்க வீக்காக இருக்குது, விரிசல் விடுது அப்படின்னா நீ அடிப்படையில் உனக்கு வந்து அந்த அஸ்துவாரத்தில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். பிரச்சனை இருக்குது, பிரச்சனை அதை சரியாக கட்டாமல் நீ கட்டடத்தை என்ன தான் பூசி மெழுகிட்டு கிடந்தாலும் அது என்றைக்கா ஒரு நாள் இடிஞ்சு தான் போகும். அதனால் பேஸ்மெண்ட் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தால் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த பேஸ்மெண்ட்டு தான் அஸ்துவாரம் தான் குடும்ப உறவு என்பது அஸ்துவாரம் போன்றது, அஸ்துவாரமாக இருக்கிறது. மனித வாழ்க்கையின் அஸ்துவாரமாக இருக்கிறது. அடிப்படையான ஒரு விஷயமா அடியில் இருக்கிறது, வேர் போல் இருக்கிறது. வேர், குடும்ப உறவு என்பது வேர்.
அதனால் வேர் என்பது ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அப்போ தான் கிளைகளில் இலை தழைகள் ஆரோக்கியமாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே லஞ்சம் ஊழல் எல்லாம் பெருகி போனதற்கு இந்த கணவன் மனைவி உறவில் வந்து அவங்க வந்து ஒரு ஒழுக்கம் இல்லாமல், ஒழுங்கான நடைமுறை இல்லாமல் ஏனோ தானோ வந்து இருக்கிறாங்கல்ல. அதாவது வேலைக்கு போகாமல் வீட்டிலே இருக்கிறது பெண்கள். அப்போ அவங்களுக்கு தேவையான பணத்தை ஆண்கள் சம்பாதிச்சு கொடுக்கறது, இந்த நடைமுறை தான் நிறைய ஊழல் லஞ்சம் பெருகி போனது காரணம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இவர்கள் இப்படி இருப்பதற்கு, கணவன் மனைவி இந்த மாதிரி உறவுமுறை இப்படி இருப்பதற்கு அரசாங்கம் தான் காரணம். ஏன்னா வந்து ஒரு பெண்கள் வந்து பெண்களுக்கு அரசாங்கம் வந்து எல்லாருக்குமே ஆணோ பெண்ணோ சரி, படித்து முடிக்கிற வரைக்கும், வேலைக்கு போகிற வரைக்கும் அவர்களுடைய அத்தனை செலவையும் அரசாங்கம் ஏற்றுக்கணும். ஆனால் அரசாங்கத்துக்கு எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, நீ தான் பெத்த அப்படின்ட்டு நீ பார்த்துக்கணும் அப்படின்ட்டு இலவச கல்வி கட்டணம் இல்லாமல் கல்வியை கொடுப்பதில்லை, கட்டணம் இல்லாமல் மருத்துவத்தை கொடுப்பதில்லை, இருப்பிடம் கட்டி கொடுப்பதில்லை. ஆனால் வரியை மட்டும் வசூலித்து கொண்டிருக்கிறது அரசாங்கம். அப்புறம் படிக்கிறாங்க, படிக்கிற அத்தனை பேருக்கும் வேலை கிடைக்குதா? படிக்கிற பெண்கள் வேலை கிடைக்குதா? படிக்கிறது தான் அவங்க செய்ய முடியும். அப்புறம் வேலையும் மாங்கு மாங்குன்னு தேடிட்டு வேலை எங்கே கிடைக்கும்னு சொல்ல முடியாது. வாழ்கிற இடத்துலையே எல்லா பெண்களுக்கும் வேலை கிடைக்காது, எல்லா ஆண்களுக்கும் வேலை கிடைக்காது. வேலை வாய்ப்பை உருவாக்கணும். வேலை தேவைகள் நிறைய இருக்குது. வேலை கொடுக்குறதுனால நாட்டோட பொருளாதாரம் அதிகமாகத்தானே செய்யும். அப்போ அது கூட புரிஞ்சிக்காமல் ஏதோ வேலை என்பது இழப்பு மாதிரியும் அவங்களுக்கு கொடுக்குற சம்பளம் என்பது ஒரு இழப்பு மாதிரி இருக்காங்க. அதனால் அரசாங்கம் வந்து பெண்களுக்கு ஒரு 5 வருஷம் விடுமுறை கொடுக்கணும். அந்த குழந்தை பேர் அடைகிற பெண்களுக்கு குழந்தை அதை வயிற்றில் சுமக்கிற காலம் தொட்டு அப்புறம் வந்து குழந்தை பெற்று ஒரு 5 வருஷத்துக்கு அவங்களுக்கு ஊதியத்துடன் கூடிய விடுமுறை கொடுக்க வேண்டும். இந்த மாதிரி பெண்கள் அப்புறம் வந்து மாதவிடாய் டைமில் 2 நாள் விடுமுறை, கட்டாய விடுமுறை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 6 மணி நேர வேலை நேரம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுடைய வாழ்க்கை, அப்புறம் குழந்தைகளோட படிப்பு செலவு, மருத்துவ செலவு எல்லாத்தையும் அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிள்ளைகளுக்கு வேலைக்கு போகிற வரைக்கும் 25 வயசு வரைக்கும் அவங்களுக்கான அத்தனை செலவையும் அரசாங்கம் தான் ஏற்றுக்கணும். அப்போ வந்து வாழ்க்கை என்பது அப்போ கட்டாயமாக வேலைக்கு போகணுன்னு சொல்லிட்டு அரசாங்கம் நிர்பந்தப்படுத்தணும். இப்படி இருக்கும்போது பெண்கள் வந்து வேலைக்கு போயிடுவாங்க. அது மாதிரி ஆண்கள் தனியாகவும் பெண்கள் தனியாகவும் வேலை செய்யணும். தொழில் பார்க்கணும். ஆண்கள் பெண்களும் சேர்ந்து வேலை செய்யக்கூடாது. சேர்ந்து இந்த தொழில் பணம் சம்பாதிக்கிற அந்த நடைமுறைகளில் ஈடுபட தொழில் செய்யக்கூடாது. ஒரு அலுவலகமாக இருக்கட்டும், ஒரு தொழிற்சாலையாக இருக்கட்டும், அங்கே ஆண்களும் பெண்களும் சேர்ந்து பணிபுரிகிற அந்த நடைமுறை மிக மிக தவறு. பெண்கள் வேலைக்கு போகாமல் நிறைய பேர் வீட்டில் இருக்கிறதுக்கு அதுதான் காரணம். கல்யாணம் எங்கே வேலைக்கு போகிற இடத்துல அவளுக்கு வேற ஒரு ஆணுடன் தொடர்பு ஏற்பட்டு விடுமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயப்படுவாங்க. அதனால் அவளை வேலைக்கு அனுப்ப அந்த குடும்பத்தினர் மறுத்து விடுவார்கள். அதனால் பெண்கள் வேலைக்கு போகணும் அப்படின்னா ஆண்கள் தனியாகவும் பெண்கள் தனியாகவும் வேலை செய்கிற நடைமுறையை உருவாக்குங்க. அப்போ எந்த பெண்ணும் வந்து வேலைக்கு போகாமல் இருக்கவே மாட்டாங்க. வேலைக்கு போகாமல் இருக்கிறதுல எந்த ஒரு காரணமும் அவங்க சொல்ல முடியாது.
அதனால் வேலைக்கு போகிறது வந்து ரொம்ப நல்ல. வேலைக்கு போகிறதே வந்து பெண்கள் வேலைக்கு போகிறதே ஒரு ஒழுக்கக்கேடான ஒரு விஷயம் அப்படின்னு கருதுகிற காலம் இருந்தது, இன்றைக்கும் இருக்குது. வேலைக்கு போகாத பெண்கள் அதைத்தான் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். வேலைக்கு போகிற பெண்களை அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. வேலைக்கு போகிறவங்கெல்லாம் வந்து ஒழுக்கமானவர்கள் இல்லை என்று சொல்லி கொண்டிருப்பார்கள். அது வந்து அப்படி கருதுவதற்கு என்ன காரணம்னா, ஆண்களும் பெண்களும் ஒரே இடத்துல வேலை செய்கிறாங்கல்ல, ஆண்களும் பெண்களும், அதுதான் வந்து அது ஒழுக்கக்கேடான செயல். வேலைக்கு செல்கிற பெண்கள் ஒழுக்கக்கேடானவர் அப்படின்னு சொல்கிறதுக்கு அதுதான் அந்த அப்படி ஒரு கருத்து உருவாகிறதுக்கு ஆண்களும் பெண்களும் சேர்ந்து வேலை பார்க்குறது தான் காரணம், சேர்ந்து தொழில் செய்வது தான் காரணம். அப்போது பெண்கள் தனியாகவும் ஆண்கள் தனியாகவும் தொழில் செய்ய அந்த நடைமுறையை நாம் எங்கெல்லாம் அது சாத்தியமோ அங்கெல்லாம் நடைமுறைப்படுத்துங்க. அப்போது பெண்கள் தனியாக ஆண்கள் தனியாக அங்கே வந்து அப்படி நடைமுறைப்படுத்தி விட்டால், ஒரு மருத்துவமனை இருக்குன்னா அங்கே பெண் பணியாளர்கள், பெண்களுக்கான மருத்துவம் தான் அங்கே செய்யப்பட வேண்டும். ஆண்களுக்கான மருத்துவம் ஆண்கள் மருத்துவமனையில் செய்யப்பட வேண்டும். அந்த மாதிரி தனித்தனியாக வேலை செஞ்சால் எந்த பெண்ணும் வந்து வேலைக்கு போகிறது ஒரு ஒழுக்கக்கேடான செயல்னு யாருமே சொல்ல முடியாது. வேலைக்கு போகாமல் இருக்கிறது தான் ஒழுக்கக்கேடான செயல்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து தவறான உறவுகளுக்கு வாய்ப்பு ஏற்பட்டுருமோன்னு சொல்லிட்டு தான் நிறைய பெண்கள் அதனால் அவங்களும் வேலைக்கு போக பயப்படுவாங்க. வீட்டில் உள்ளவங்களும் வேலைக்கு அனுப்புறதுக்கு தடையாக இருப்பாங்க. அதனால் வந்து இந்த மாதிரி அரசாங்கம் என்பது ஒரு அரசாங்கம் என்பது இந்த இப்போ வந்து குடும்ப உறவுகள் தான், குடும்ப உறவுகளில் நடைபெறுகிற நடைமுறைகள் தான் வந்து வெளியில் நடக்கிற லஞ்சம் ஊழலுக்கு காரணம்னு நான் சொன்னல. அந்த லஞ்சம் ஊழல் காரணம் இந்த அரசாங்கம் தான் காரணம். இப்படி ஒரு ஏற்பாட்டை செய்யாமல், மக்களின் வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தாமல், ஆண்கள் தனியாக வேலை பார்ப்பது, பெண்கள் தனியாக வேலை பார்ப்பது, ஆண்கள் தனியாக கல்வி பயில்வது, பெண்கள் தனியாக கல்வி பயில்வது, இப்படி ஒரு பெண்களுக்கான சுதந்திரங்கிறது இதுதான். பெண் சுதந்திரம் என்பது எதுவென்றால், பெண்களுக்கு தனியாக வேலை செய்வதில் பெண்களுக்கு தனியாக பிரிச்சிருங்க. பெண்களுக்கு தனியாக தொழிற்சாலைகள், பெண்களால் எதை செய்ய முடியுமோ அதை மட்டும் செஞ்சால் போதும். ஆண்கள் செய்கிற அத்தனை வேலையும் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. பெண்களுக்குன்னு தனியாக அலுவலகங்கள், அங்கே பெண்கள் மட்டும்தான் பணிபுரியணும், ஆண்கள் தனியாக பணிபுரியும். இதுதான் பெண் சுதந்திரம் என்பது. இதுதான் ஆண் சுதந்திரமும் கூட. இப்போ ஆண்களும் பெண்களும் வேலை செய்யும்போது ஆண்களுக்கும் சுதந்திரம் இல்லை, பெண்களுக்கும் சுதந்திரம் இல்லை. அது மாதிரி கல்வி, அதுவும் பெண்கள் தனியாக கல்வி கற்க வேண்டும், ஆண்கள் தனியாக கல்வி கற்க வேண்டும். இதுதான் வந்து பெண் சுதந்திரம், இதுதான் வந்து ஆண் சுதந்திரம். பெண்களுக்கு சுதந்திரம் இல்லைன்னா ஆண்களுக்கும் சுதந்திரம் கிடையாது. இது வந்து ஒரு ஒழுக்கக்கேடான ஒரு செயல். ரெண்டு பேரும் சேர்ந்து கல்வி பயில்வது, ரெண்டு பேரும் சேர்ந்து தொழிற்சாலைகளில் பணிபுரிவது, அலுவலகங்களில் பணிபுரிவது என்பது ஒழுக்கக்கேடான செயல். ஒரு சரியான நடைமுறை. இதனால் வந்து பெண்கள் நிறைய பேர் வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்க, வேலைக்கு போகக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க. ஆக பெண்கள் வேலை, அப்போ பெண்கள் வந்து விடுதலை அடைவதற்கு பொருளாதார விடுதலை அடைய வேண்டும். பெண்கள் தங்களுடைய பொருளாதாரத்தில் தாங்கள் வாழ வேண்டும். அந்த நடைமுறைக்கெல்லாம் எது தடையாக இருக்கிறது என்றால், இந்த மாதிரியான ஆண்கள் பெண்கள் சேர்ந்து கல்வி பயில்வது, தொழில் செய்வது, இதுக்கு அரசாங்கம் தான் காரணம். ஆக பெண்களின் சுதந்திரத்துக்கு அரசாங்கம் தான் தடையாக இருக்குது.